ஸ்ரீ பழனி ஆண்டவர் ஸ்ரீ பழனியப்பர் திருக்கோவில், பேளுக்குறிச்சி, நாமக்கல். மகா கந்த சஷ்டி திருவிழா சிறப்பு பதிவு. தல சிறப்பு. மூலவர் பழனி ஆண்டவர் தனியாக வேடன் ரூபத்தில் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். மூலவரை நேருக்கு நேராக நின்று வணங்கினால் வேடனை போலவும், வலதுபுறம் நின்று வணங்கினால் ஆண் வடிவமாகவும், இடதுபுறமாக நின்று வணங்கினால் பெண் வடிவமாகவும் காட்சி அளிக்கிறார். மூன்றரை அடி உயரம் கொண்ட இந்த மூலவரை பார்த்தே போகர் பழனியில் நவபாஷான முருகன் சிலையை உருவாக்கினார் என்கிறார்கள். மற்ற முருகன் கோயில்களில் சேவல் சின்னம் கொடியில் இருக்கும். இங்கே சேவலை முருகன் கையிலேயே அடக்கி வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பழனி ஆண்டவர் சந்நிதியின் இடதுபுறம் விஷ்ணு சன்னதியும் எதிரில் கருடாழ்வாரும் உள்ளனர். வலதுபுறம் நவகிரகம் சனீஸ்வரர் சன்னதி உள்ளது. மண்டப உச்சியில் ராகு கேது பாம்புகள் சூரிய சந்திரரை பிடிக்கும் கிரகண சிற்பம் இருக்கிறது. தல பெருமை. கொல்லிமலை சேர மன்னர்களால் ஆளப்பெற்ற பெருமையும் பழமையும் வாய்ந்ததாகும். வள்ளலாக விளங்கியவன் வல்வில் ஓரி. ஒரே அம்பில் பல மிருகங்களை வீழ்த்தும் வலிமை பெற்றவனாக விளங்கினான். இவனது ஆட்சிக்குட்பட்ட சேர்ந்தமங்கலம், அறப்பள்ளி, சிங்களாந்தபுரம், ராசிபுரம், கல்குறிச்சி ஆகிய இடங்களில் சிவாலயமும் பேளுக்குறிச்சியில் முருகன் கோயிலும் கட்டினான். பேளுக்குறிச்சி ஜமீன் பரம்பரையினரும் திருப்பணிகளும் செய்துள்ளனர். விநாயகர், முருகப்பெருமான், ஐயப்பன், ஆஞ்சநேயர், முனீஸ்வரர் ஆகிய 5 பேரும் சிரஞ்சீவியாக என்றும் வாழும் வரம் பெற்றவர்கள். இவர்களில் முருகன், விநாயகர், ஐயப்பன் ஆகியோர் சிவனின் அம்சமாகவும், ஆஞ்சநேயரும் முனீஸ்வரரும் நாராயணரின் அம்சமாகவும் உடையவர்கள். முருகப்பெருமான் சிவன் பார்வதி அம்சமாக இருப்பதால் சிவனை குறிக்கும் வகையில் இங்குள்ள மூலவர் பழனியாண்டவர் 3 பட்டை வடிவில் நெற்றியில் திருநீரும், தீயை குறிக்கும் வகையில் நெற்றியில் பொட்டும் காணப்படுகிறது. அருணகிரிநாதரால் பாடப்பெற்றதும் அகத்தியர் பூஜித்த பெருமை பெற்றதுமான இத்தலம் சிறந்த பிரார்த்தனை தலமாக விளங்குகிறது. பத்மா முருகன் கையில் சேவல். பத்மாசுரன் முருகனால் வதம் செய்யப்பட்டதும் அவனை முருகன் சேவலாகவும் மயிலாகவும் மாற்றினார். இந்த சேவலை தனது கையில் வைத்திருக்கிறார். மற்ற முருகன் கோயில்களில் சேவல் சின்னம் கொடியில் இருக்கும். இங்கே சேவலை முருகன் கையிலேயே அடக்கி வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த பத்மாசுரனை போல் நீங்கள் ஆணவத்தை காட்டினால் உங்களை நான் அடக்குவேன் என்று முருகப்பெருமான் நமக்கு உணர்த்துவது போல் இந்த அமைப்பு இருக்கிறது. நோய் தீர்க்கும் தீர்த்தம். மலையடிவாரத்தில் பாறைகளுக்கு இடையே யானை வடிவிலான வற்றாத சுனை காணப்படுகிறது. இந்த இதை யானை பாழி தீர்த்தம் என்கின்றனர். இந்த சுனையில் ஆண்டு முழுவதும் இரும்பு சத்துடன் கூடிய தண்ணீர் ஊறுகிறது. பக்தர்கள் இதில் நீராடிவிட்டு பழனி ஆண்டவரை வழிபடுகின்றனர். இதில் நீராடுவதால் தோல் மற்றும் எலும்பு நோய்கள் தீர்வதாக நம்பிக்கை. குழந்தை இல்லாத தம்பதிகளும் இதில் மகப்பேறு வரத்துக்காக நீராடுகின்றனர். இந்த தீர்த்தத்தின் ஒரு பகுதியில் கால்நடைகள் தண்ணீர் குடிக்கவும் இடம் உண்டு. இடும்பன் சன்னதி. அகத்தியரின் உத்தரவுப்படி சிவகிரி, திகிரி என்னும் மலைகளை இமய மலையிலிருந்து ஒரு தண்டத்தின் இருபுறமும் கட்டி தூக்கி வந்தவன் இடும்பன் என்னும் அசுரன். பார்ப்பதற்கு இது காவடி போல இருக்கும். முருகப்பெருமான் அவனை தடுத்து அந்த மலைகளை தனதாக்கி கொண்டார். நமக்கு ஏற்படும் மலை போன்ற துன்பங்களை முருகப்பெருமானிடம் இறக்கி வைத்து விட்டால் போதும், அவன் பார்த்து கொள்வான் என்பதே காவடி தத்துவம். அதனால் தான் முருகன் கோயில்களில் காவடி எடுக்கும் வழக்கம் வந்தது. இந்த கோயிலில் இடும்பனுக்கு சன்னதி உள்ளது. இடும்பனுக்கு பூஜை முடிந்த பின்னரே முருகனுக்கு பூஜை செய்வது வழக்கம். காலணி அணிந்தவர் முருகப்பெருமான் வேடன் ரூபத்தில் எழுந்தருளியுள்ளார். தலையில் கொண்டையும் வேங்கை மலர் கிரீடமும் கொன்றை மலரும் சூடியுள்ளார். ருத்ராட்ச மாலை அணிந்துள்ளார். காலில் காலணியும் வீர தண்டையும் அணிந்துள்ளார். இடது கையில் வேலும் இடுப்பில் கத்தியும் வலது கையில் ஆயுதம் எனப்படும் வஜ்ரவேலும் தாங்கியுள்ளார். யோகாசனம் படிப்பவராக ஒருவர் ஒரே நேரத்தில் ஒரே உருவத்தில் பல்வேறு இடங்களில் காட்சி அளிப்பது கனக குண்டலி யோகம் என்பர். அதற்கு அதிபதி முருகன். யோகாசன பயிற்சியில் ஈடுபட்டுள்ளவர்கள் அதில் சிறந்து விளங்க இந்த முருகனை வணங்கி வரலாம். சித்ரா பௌர்ணமி அன்று நடக்கும் சிறப்பு பூஜையில் சித்தர்கள் இங்கு வந்து வழிபடுவதாக நம்பிக்கை உள்ளது. அன்றிரவு 11:50 மணிக்கு பூஜை முடிந்ததும் 10 நிமிடம் சித்தர்கள் வழிபடுவதற்காக திரையிடப்படுகிறது. தல வரலாறு. படைப்பிற்குரிய மூலமான ஓம் என்னும் பிரணவ மந்திரத்திற்குரிய பொருளை பிரம்மாவிடம் முருகப்பெருமான் கேட்டார். பிரம்மாவால் சரியாக பதில் கூற முடியவில்லை. இதனால் மூவரையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் அடக்கிய முருகன் பிரம்ம சாஸ்தா என்னும் பெயருடன் பூலோகம் வந்தார். கொல்லிமலை அடிவாரத்தில் உள்ள கூவை மலை என்னும் குன்றில் தங்கினார். கூவை என்றால் பருந்து. கொல்லிமலையின் மேலிருந்து கூவை மலையை பார்த்தால் கழுகு சிறகை விரித்திருப்பது போன்ற தோற்றம் இருக்கும். எனவே இப்பெயர் ஏற்பட்டது. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மும்மூர்த்திகளுக்குரிய தொழில்களையும் முருகப்பெருமான் தன் வசம் எடுத்துக்கொண்டார். பிறவியை தருவதற்கும் முடிப்பதற்கும் உரிய சகல அதிகாரமும் இவரிடம் உள்ளது. திருவிழா: கந்தசஷ்டி, கார்த்திகை தீபம், தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், பௌர்ணமி பூஜை ஆகிய திருவிழாக்கள் மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. பிரார்த்தனை: தோல் மற்றும் எலும்பு நோய்கள் குணமாவதற்கும் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு மகப்பேறு கிடைக்கவும் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி முருகனை வழிபடுகின்றனர். இவர் தன்னை வணங்கும் பக்தர்களின் பிறப்பை வேட்டையாடி முக்தி தருபவராக உள்ளார். நேர்த்திக்கடன். பிரார்த்தனை நிறைவேறிய பக்தர்கள் காவடி எடுத்தல், அலகு குத்துதல், மொட்டை போடுதல் என நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். தரிசன நேரம் காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை தொடர்ந்து தரிசனம் செய்யலாம். செல்லும் வழி: நாமக்கல்லிலிருந்து சேந்தமங்கலம் வழியாக ராசிபுரம் செல்லும் வழியில் 22 கிலோமீட்டர் தொலைவில் பேளுக்குறிச்சி உள்ளது. இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொல்லிமலை அடிவாரத்தில் கோவில் உள்ளது. கோவில் வரை வாகனங்கள் செல்லும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முருகாச்சரணம்.